அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்துட்டு தாங்க இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடற்கரையில் புனித நீராடி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வாங்க. அதில் குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கடற்கரையில் இரவில் குடும்பத்தோடு தங்கி வழிபாடு செய்வாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவில் கடற்கரையில் கடந்த சில நாட்களாகவே அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களில் கடல் திடீரென உள்வாங்கக்கூடியதும் வெளியில் சீற்றம் ஏற்படக்கூடியதும் அப்படின்னு மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கு. அதில் குறிப்பிட்டு இந்த 2 மாத காலமாக இந்த திருச்செந்தூர் கோவில் கடற்கரையை பற்றி தான் ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது திடீரென அங்கே சீற்றம் ஏற்படுவதும் திடீரென கடல் ரொம்ப உள்வாங்குவதும் சிலைகள் வெளியிலே தெரிகிறது அப்படின்னு சொல்லக்கூடியதும் நடந்துட்டுருக்கு. கடற்கரையில் அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வர்றதால அன்றைய காலங்களில் புதைந்து போன கற்சிலைகள் எல்லாம் மேலெழுந்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில தாங்க ஒரு மிக பெரும் ஆச்சரியம் நடந்திருக்கு. அதாவது ஒரு சிவலிங்கம் எழுந்து வருவதை பார்த்து பக்தர்கள் புல்லரித்து போயிருக்காங்க. ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை நீங்கள் தீர்க்கவே முடியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து இனிமேல் நன்மையே நடக்கும். திருச்செந்தூர் கோவில் கடற்கரை பகுதியில் கடந்த 2 மாத காலமாக கடுமையான கடல் அரிப்பு அப்படின்னு பார்த்தோம். இந்த கோயிலுடைய முகப்பில் பக்தர்கள் புனித நீராடக்கூடிய பகுதியில் கடல் அரிப்பு ஏற்பட்டு சுமார் 20 அடி நீளத்துக்கும் சுமார் 8 அடி ஆழத்துக்கும் பெரிய பள்ளம் ஒன்று உருவாகி இருக்கும் அப்படின்னும் இது போன்ற தகவல்கள்லாம் நிறைய பக்தர்களிடையே பேசப்பட்டு வருது. இப்படி இந்த கடற்கரை அப்படிங்கிறது எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனிடையில் இந்த கடற்கரையில் தற்போது அந்த கடலில் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் மேலெழும்பி வரக்கூடியது நிகழ்வு நம்ம இப்போ சமீப காலத்தில் பார்த்துட்டே இருக்கோம். அதில் குறிப்பாக ஒரு 200 வருட பழமை வாய்ந்த முனிவர் சிலை ஒன்று, அதே போல் ஒரு பெண் நிற்பது போல் ஒரு சிலை, ஒரு கல்வெட்டு, இவையெல்லாம் அங்கே கிடைத்தது கூட நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இந்த நிலையில தான் கடலரிப்பு ஏற்பட்ட இந்த பகுதியில் சுமார் 200 ஆண்டுகள் பழமையான கல் ஒன்று கரை ஒதுங்கி இருக்கிறது அப்படின்னும், அந்த கல் பார்க்கறதுக்கு சிங்கத்தினுடைய உடல் போலவே இருக்கு அப்படின்னும், ஆனால் அதனுடைய முகம் வேறு ஒரு உருவத்தின் வடிவத்திலும் இருக்கிறது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இதை பார்த்தவங்க அதிர்ச்சி அடைய மிகவும் பழமையான கோவில்களில் இருக்கக்கூடிய கல்களில் இது போல சிங்க உடலும் அதில் யாளியினுடைய முகமும் பொறிக்கப்பட்டிருக்கிறது வழக்கமான ஒன்று அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கோவில்களில் காணப்படக்கூடியது அப்படின்னும் இந்து கதைகளில் வரக்கூடிய சிங்கம் போன்ற ஒரு உயிரினம் என்றும் சொல்லப்பட்டது. இது யானையையும் விட ரொம்பவே வலிமையானதாகவும் நம்பப்பட்டிருக்குங்க. முன்னாடி காலத்தில் ஏதோ கோவிலில் இந்த கல் சிற்பம் முகப்பில் இருந்திருக்கிறதாகவும், ஒருவேளை திருச்செந்தூர் கோவில் சீரமைப்பு பணியின் போது கூட இந்த கல் அகற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கடற்கரை பகுதியில் மூழ்கிய இந்த கல் கடல் அரிப்பு ஏற்பட்டு வர்றதால கீழே புதைந்து பிறகு வெளியே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை வெளியே எடுத்து பார்த்த போது தான் அது கீழே ஒரு கல் பாதம் இருந்திருக்கிறது அப்படின்னும், அதே போல் உடைக்கப்பட்ட கல் சிலை ஒன்றினுடைய பாதம் மட்டும் கடலில் வீசப்பட்டிருக்கிறதால இது பார்க்கறதுக்கு சிவலிங்கம் போலவே காட்சியளிக்கிறது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தொடர்ந்து இது போல ஏராளமான கற்சிலைகள் திருச்செந்தூர் கடற்கரையில் வெளியே தெரிவதால இதை காணக்கூடிய பக்தர்கள் ரொம்பவே மெய் சிலிர்த்து போய் இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இது போல பழங்கால பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லி வராங்க. பொதுவாகவே இந்த திருச்செந்தூர் கடற்கரையில் நீராடணும் அப்படின்னா நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தோஷம் இருந்தாலும் அது நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் நாம் அந்த திருச்செந்தூர் ஆண்டவரை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல போய் அந்த கடலில் நீராடிட்டு கால்களை நினைத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திருச்செந்தூர் கடலில் எப்போவுமே ஒரு பரபரப்பு, திடீர் சீற்றம் வந்தது, திடீரென கடல் உள்வாங்கியது, பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த திடீர் சீற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் திடீரென அமாவாசை பௌர்ணமி நாளில் உள்ளே போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதுவெல்லாம் ஒரு அதிசயமான செயல் அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூர் கடற்கரையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது போல் ஏராளமான சிலைகள் வெளியில் வந்திருக்கிறதையும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. தற்போது ஒரு கல்வெட்டு கூட எடுக்கப்பட்டு அதை பற்றி தகவல்கள்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அதாவது இந்த கல்வெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில் பணியாளர்கள் மற்றும் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் இணைந்து இந்த கல்வெட்டை மீட்க முயற்சி செய்து எடுத்தாங்க. இந்த கல்வெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 6 அடி உயரம் கொண்ட கல்வெட்டாக இருந்தது. அதே போல் அந்த கல்வெட்டு கவிழ்ந்த நிலையில் கிடைத்தது. அதை சரி செய்து கல்வெட்டை ஆய்வு மேற்கொண்டாங்க. குறிப்பிட்டு இந்த கல்வெட்டு மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இன்னும் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பாக நாம் இங்கு பார்க்கும்போது கல்வெட்டில் சத்திய தீர்த்தம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும், இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட 3 கல்வெட்டுகள்லையும் சண்முகர் என்று முருகனை குறிப்பிடவில்லை அப்படின்னும், இந்த கல்வெட்டில் தான் முருகனை குறிப்பிட்டு கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது எனவும் சொல்லப்பட்டிருந்தது. மேலும் அந்த கல்வெட்டு சத்திய தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முருகனை வணங்குபவர்களுக்கு நிச்சயமாக வேண்டிய வரம் கிடைக்கும் என்பதை அசைக்க முடியாதது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. மேலும் அந்த கல்வெட்டு சேதமடையாமல் இருக்க பாதுகாப்புகள்லாம் நிறைய செய்யப்பட்டிருந்தது. இது போல் நாம் இந்த திருச்செந்தூர் கடற்கரையும் திருச்செந்தூர் கோவில் பற்றியும் எடுத்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே இந்த கடற்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமானதுங்க. கந்த சஷ்டி விழாவின் போது இந்த கடற்கரையானது தானாகவே உள்வாங்கி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இடம் கொடுக்குங்க. அப்படிப்பட்ட முருகனுடைய ஒரு அரிய செயல்களை ஏற்படுத்தக்கூடியது இந்த கடற்கரை அப்படி இந்த திருச்செந்தூர் கடல் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு சுனாமியையே தடுத்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா பக்கமுமே சுனாமி வந்து ரொம்பவே பிரச்சனையில் இருந்த காலகட்டத்தில் கூட இந்த கோவிலை சுனாமி ஒன்றும் செய்யவில்லை, நெருங்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கடல் காத்த கந்தன் அப்படின்னு ஒரு முருகப்பெருமானுக்கு ஒரு பெயரும் இருக்குது. அந்த வகையில் ஒரு மிக பெரும் ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடிய இடமாக பார்க்கப்படுது. குறிப்பாக நாம் மேலும் இந்த கோவிலில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாழி கிணறு. இந்த நாழி கிணறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனித தீர்த்தத்தில் நீராடக்கூடியது ஒரு கிணறு. இந்த கிணறினுடைய அதிசயமே மிகப்பெரியது அப்படின்னு சொல்லலாம். நாழி கிணறு பற்றி நம்மளுடைய சேனல்லையே நிறைய தகவல்களும் நிறைய விஷயங்களும் சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை கூட போய் பாருங்கள். இந்த நிலையில தான் இந்த உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் கோவிலில் இப்படி சிவலிங்கம் தென்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. மேலும் இந்த சிவலிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100-200 வருடத்திற்கு முன்னாடி செய்யப்பட்டது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கல்வெட்டுகளில் நல்ல தண்ணீர் கிடைக்கும் தீர்த்த கிணறுகள் என்று பொறிக்கப்பட்டிருந்ததாகவும் கல்வெட்டுகள் பற்றி சொல்லப்பட்டது. இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம கேட்கும்போது இவ்வளவு பெரிய அதிசயத்தை கொண்டதா இந்த கடல் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அங்கே வரக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய பொருட்களை தொலைக்கிறாங்க அந்த தண்ணீரில். அதை கூட நிறைய பக்தர்களுக்கு மீட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திருச்செந்தூர் கடல் மண்ணில் 200 வருட பழமையான ஒரு முனிவர் சிலை ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு கைகள்லையும் ருத்ராட்சம் கட்டப்பட்ட அந்த முனிவர் சிலைக்கு பக்கத்திலேயே பெண் உருவம் கொண்ட ஒரு அடி உயரம் இருக்கக்கூடிய நாகர் சிலையும் கிடைத்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே போல் அந்த நிலையில் இந்த 200 ஆண்டுகள் பழமையான கல் கரையை ஒதுங்கி இருக்கிறத பார்க்கறதுக்கு அச்சு அசல் சிங்கத்தினுடைய உடல் போலவே இருந்ததாம். ஆனால் முகம் மட்டும் உருவத்தில் மாறி இருந்ததாம். இதை பார்த்து பலரும் ஆச்சரியமடைந்து பல கருத்துக்களும் தற்போது சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் சமூக வலைதளங்களில் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய தகவல் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நீங்களும் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் அதிசயமாக வியந்து பார்த்த விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களையும் பாருங்கள். இதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் நம்மளுடைய சேனல்லையே இருக்குது. நன்றி வியூவர்ஸ்.